ஒரு பாத்ரூம் வந்தால் கூட என்னால் ஏந்திரிக்க முடியலைங்க மேடம். இங்கே அங்கே இருக்குங்க மேடம் அந்த பெஞ்சு, இங்கேருந்து நான் நவுந்து போய் மண்டி போட்டு அப்படிதான் மேடம் பாத்ரூம் போய் ஏஞ்சி பூச்சா போவேன்.
இப்போ இருக்கிற அந்த குடிக்கிற வீட்டில் வந்து பீரோ கட்டில எதுவுமே மாடி மேலே ஏற்ற முடியாதுங்க மேடம். வீட்டுக்கு மற்ற மேலே ஒயர் கம்பி டிரான்ஸ்ஃபர் ஒயர் கம்பி போகுது.
அதனால தான் கொண்டு போய் வித்துட்டீங்க.
ஆமாம், வித்துட்டாரு, இரும்பு கடையில் வித்துட்டாருங்க மேடம்.
விற்கிறதுங்க மேடம். எங்கள் அம்மா வீட்டில் பீரோ இருக்குதுங்க, படிக்கட்டுலையும் ஏற்ற முடியாதுங்க. அது வீடு மாத்தினா தான் வாங்க
எல்லாம்
நான் சொல்றதுக்கு இல்லை, உங்க மாமியாரை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கோ.
முடியுங்க.
அவங்க இல்லை,
நான் அவங்கள்ட்டயும் பேசுறேன் நான் அவங்கள்ட்டயும் பேசுறேன். இந்த பாப்பாவோட மாமியார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்லி அனுப்புறேன், உங்களை தாய் மாதிரி அவ பார்த்துப்பா. நீங்க மருமகளுக்கு மரியாதை கொடுக்கணும். உங்க பையன் மேல உங்களுக்கு பாசம் இருந்தா, உங்க பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு உங்க மருமகளை பார்த்துக்கணும். நீங்க அவளை பாசமா இருந்தா அவன் நிச்சயமா உங்கள்கிட்ட பாசமா இருப்பான். சரி, இன்னும் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டுக்கிறியா? ஆ,
அவர் ஏத்துக்க அவர் எங்கள் அம்மா ரொம்ப மைண்டு இதாயிட்டாங்க மேடம்.
உங்க அம்மாவே இல்ல, மாமியார ஏத்துக்கிறியா?
எங்கள் மாம் வீடு அங்கே காலி பண்ண சொல்லிட்டாருங்க மேடம்.
அம்மா மாதிரி பார்த்துக்கணும்.
அவருக்கு சும்மா பொய் சொல்றாங்க மேடம். ஒரு வாரம் இருக்க மாட்டா, ஏதோ பேசி துரத்தி விட்டுருவா. அது அது பாட்டு வேணா டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கு மேடம்.
இல்லை தோ
டிவியில் பார்த்து எந்திச்சு போ, டிவி பார்த்துட்டு வெளியே வெளியே போய் உட்காந்துக்குவா. சோறு திங்க மாட்டான் நைட்டு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துருச்சுன்னா அது வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கும்.
இல்லைங்க மேடம். காலையில் இப்போ நாங்கள் எல்லாம் ஒன்றா தூங்கிட்டு இருக்கோம் மேடம். அவங்க வந்து நேரத்தில் எழுந்திரிச்சிக்குவாங்க, அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு மேலே எழுந்திரிச்சிக்குவாங்க.
பார்த்தாலே ஒரு நாயை பார்க்குற மாதிரி பார்க்குறான்.
நான் ஆறரைக்கு ஏழு மணிக்கு மேலே தான் மேடம் எழுந்திரிப்போம். அவங்க வந்து ஜாட மாடையே பேசுகிறாங்க. என்னால் அது எப்படிங்க மேடம் ஏற்றுக்க முடியுது? முடிஞ்சால் செய்யலைன்னா விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பேசாதீங்க. என்னால் அதை தாங்கிக்கவே முடியல.
வயசானவங்க ஏதோ ஏதாவது வார்த்தை பேசினா அது பெருசு பண்ணாதே.
அப்புறம் இவரும் கை வச்சுட்டாருங்க மேடம், சண்டை வந்துருங்க மேடம். மூணு பேத்துக்குள்ளே அடிபட்டுக்கிறாங்க மேடம்.
மாமியார்களும் அதுதான் யோசிக்கணும். பாவம் அந்த பொண்ணை நடக்க முடியல, அதுக்கு அவளை பார்த்துக்கணும்ல. அதை விட்டுட்டு இப்படி பேசலாமா? குத்து வார்த்தை பேசலாமா? அவளுக்கு எவ்வளோ மனசுக்கு வேதனையா இருக்கும். சரி, கொஞ்சம் என்ன லைஃப்பை கொஞ்சம் பெட்டர் ஆக்கிப்பீங்களா? நீங்க என்ன பண்ணுவீங்க?
பண்ணிக்கிறேன் மேடம்.
என்ன பண்ணு?
எனக்கு எனக்கு இருக்கிற ஒரு பழக்கம் தாங்க மேடம். அதையும் விட்டுட்டுனா வேணும், வேற ஒன்றும் இல்லைங்க.
யாரை விடுவாங்க அந்த பழக்கத்தை?
நான் இருந்திருக்கேங்க மேடம். ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட இருந்திருக்கிறேன்.
எப்படி? என்ன உறுதி எனக்கு?
நானே மனக்கட்டுப்பாடாக இருந்துக்குவேன்.
ஒரு மாசம் கழிச்சு என்ன கூப்பிடுவீங்களா?
ஆ கூப்பிட்றேன் மேடம்.
ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள நீங்க சுத்தமா அந்த பழக்கத்தை விட்டுறணும்.
இப்போ நான் பார்த்து தான் மேடம் எல்லாம் பண்ணுறது. நானே இப்போ தெரிஞ்சுட்டு விட்டு நான் பாட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அப்புறம் அடுத்த நாள் பழகிடும் அப்படியே.
அதை சொல்லி ஞாபகப்படுத்தாதே. நீ குடிச்ச, நீ என்ன அடிச்ச சொல்லிட்டே இருக்காதே. நீ கொஞ்சம் விட்டுப்பிடி. புரியுறதா?